வணக்கம் kadavul arul TV நேயர்கள் லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். இருபத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கணும், மகர ராசிக்கான பலன்களை பார்க்கணும், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள். ஸோ அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி புதன். ஸோ புதன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை பண்ணாலும் புதன் ரெண்டில் இருக்கார். நாலாம் அதிபதி ரெண்டில் இருக்கும்போது புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாமா, புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கான யோகங்களெல்லாம் இருக்கிறதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது ரொம்ப சிறப்பான விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாம் அதிபதி. ஸோ ரெண்டாம் அதிபதியான சந்திரன் பன்னிரெண்டில் இருக்கும் குடும்பத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறமான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். ஸோ கொஞ்சம் வந்து அலைச்சல்கள் இருந்தாலும் அடுத்த கட்டத்திற்கு முன்னேறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மூன்றாம் அதிபதியான சூரியன் ரெண்டில் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நமக்கு தெரியாமல் கேமரா வைக்கிறது, நம்ம ஃபோனை வந்து டேப் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நான்காம் அதிபதியான புதன். ஸோ நான்காம் அதிபதியான புதன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ரெண்டில் இருக்கும்போது சொத்துக்கள் அமையும். தாயாரினால் நல்ல லாபங்கள் கிடைக்கிறது, வண்டி வாகனங்கள் சொத்துக்கள் நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான இவ்வளோ ரொம்ப நல்லா இருக்குது. ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பன்னிரெண்டு குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்பு, குழந்தைகளுக்காக கொஞ்சம் கடன் வாங்கி செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுத்தும். கலைஞர்கள்லாம் வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி, வெளியூர் பிரயாணங்கள் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக இருக்கும். ஆறாம் அதிபதியான செவ்வாய். ஆறாம் அதிபதியான செவ்வாய் மூன்றில் இருக்கும்போது வேலை விஷயமாக நிறைய அலைச்சல்கள் இருக்கும். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாகவும் டென்ஷனாகவும் இருப்பாங்க. என்னடா அது இவ்வளோ நிறைய கேள்வி கேட்குறாங்களேங்கிற மாதிரி விஷயங்கள், கடன் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் டென்ஷனும் ஸ்ட்ரெஸ்ஸஸும் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனம். சிறு தூர பிரயாணங்கள் வண்டி வாகனங்கள் ஓட்டும் போதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஓட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. பக்கத்து வீட்டுக்காரரும் நிறைய வந்து கொஞ்சம் சண்டை சச்சரவுகளோ வாக்குவாதங்களோ வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ஏழாம் அதிபதி. ஸோ ஏழாம் அதிபதியான குரு. ஸோ ஏழாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது திருமணம் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அந்த திருமணம் சம்மந்தமான விஷயங்கள், வியாபாரம் சம்மந்தமான விஷயங்களுக்காக நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரியான விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். எட்டாம் அதிபதியான சனி. ஸோ எட்டாம் அதிபதியான சனி வந்து பத்தில் வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் அந்த எதிராளிகளுடைய விஷயங்கள் கொஞ்சம் காம் டவுன் ஆகுது. காம்படிஷன் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் காம் டவுனாக போகிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கணும் பெருத்த வருவாய் இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோ டவுனாக வர மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. தொழில் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் மூன்றில் இருக்கும்போது லாபம் கருதி நல்ல ஒரு பெரிய ப்ராஃபிட் வரணும், புதிய ஒப்பந்தங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். லீகல் லீகல் சம்மந்தமான விஷயங்களில் இருக்கவங்க வந்து ஒரு பெரிய வருமானம், பெரிய வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பன்னெண்டாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ பன்னெண்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பன்னிரெண்டுலேயே ஆட்சியோடு இருக்கும்பொழுது குழந்தைகளால் கொஞ்சம் செலவுகள் வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணுங்க. மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபக்தி பலன். மிதுன லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்த சூரியன் வந்து உங்களுக்கு ரெண்டில் இருக்காருங்க. ஸோ மூன்றாம் அதிபதி ரெண்டில் இருக்கும்போது கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நமக்கு தெரியாமல் கேமரா வைக்கிறது, நமக்கு தெரியாமல் வந்து நம்ம மொபைலில் நோண்டி பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிதுன லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி சந்திரங்கள் சந்திரன் சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டில் இருக்கும்போது குடும்பத்திற்காக கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும். லாபங்கள் ஜாஸ்தி இருந்தாலும் அதுக்கான செலவுகள் அடிக்கடி வர மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மிதுன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி சந்திரங்கள் செவ்வாய் வந்து மூன்றில் இருந்து அது வந்து ஆறாம் அதிபதியாக இருக்கும்போது வேலை விஷயமாக நிறைய பிரயாணம் இருக்கும். கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட்டாக இருப்பீங்க. வேலையில் நிறைய கேள்வி கேட்குற மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். அதே மாதிரி கடன் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து ஒரு பயமோ ஒரு டென்ஷனோ வந்து போகிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் மிதுன லக்னமாக இருந்து அவங்களுக்கு வந்து ராகு தசாபுத்தி இருந்தாலும் ராகு ஒன்பதிலிருந்து குருவுடைய சாதனம் வெளிநாடு போகணுன்றவங்க வந்து இப்போ ஒரு வாய்ப்பு கிடைக்கும். வெளி மாநிலங்கள் வெளிநாடெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அது வந்து தொழில் ரீதியாக இருக்கலாம். சில நேரங்களில் வந்து கணவன் மனைவி உறவுகளை கொஞ்சம் வந்து நம்ம வெளியூர் போகலாமாங்கிற ஒரு டெசிஷன் எடுத்து நீங்கள் வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதே மிதுன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சனி தசாபுத்தி வந்துடும். சனி சனி வந்து பார்த்தீங்கன்னா பத்தில் இருக்காருங்க. ஸோ பத்தில் வக்கரமாக தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் ஸ்லோ டவுனாக வர மாதிரி ஃபீலே இருக்கும். அவர் எட்டு ஒன்பதாம் அதிபதி அப்பாவுடைய விஷயங்கள் கொஞ்சம் வந்து பிடிவாதமாக அப்பா வந்து கொஞ்சம் இருக்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல வருமானங்கள் இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோ டவுனாக வர மாதிரி ஃபீலே கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் மிதுன லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி இருந்தாலும் புதன் வந்து பார்த்தீங்கன்னா நாலு, ஸோ நாலாம் அதிபதியாக இருக்கிற ரெண்டில் இருக்கும்போது சொத்துக்கெல்லாம் நல்ல வருமானங்கள், வண்டி வாகனங்கள்லாம் நல்ல லாபங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மிதுன லக்னமாக இருந்து கேது தசாபதி கேது வந்து பார்த்தீங்கன்னா மூணில் இருக்கும்போது பார்த்து பேசணும். யாராச்சும் ஏதாச்சும் சொன்னாங்கன்னா அப்படியே நம்பிட்டு கோவப்படாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு சுருக்கு சுருக்கு நிறைய கேள்விகள் கேட்கும்போது கோபம் வந்து சண்டை சச்சரவாக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மிதுன லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபதி என்பது சுக்கிரன் பணம் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். குழந்தைகள் வந்து இப்போ செவ்வாயோட குழந்தைகள் விஷயங்களுக்கு நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்களையும் நிறைய ஏற்படுத்துங்க. சில நேரங்கள் வந்து குழந்தைகளுக்கு உங்களுக்குமே நிறைய வாக்குவாதங்கள் வரதுக்கான கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ மற்றபடி என்னங்க எல்லாமே சிறப்பு தான்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.